அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறார். உங்க கடந்த கால பிரச்சனைகளுக்கு ஒரு மருந்தாக போறார். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்த போறார். இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி விருச்சக ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போது, என்னென்ன நற்பலன்களை செய்ய போதுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மங்களகரமான மாதம் தை மாதம். இந்த தை மாதம் பிறந்து ஐந்தாம் நாளே உங்க விதியை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எதுன்னா இந்த செவ்வாய் பகவான். செவ்வாய் பெயர்ச்சியாகி உங்க வாழ்க்கையில மாற்றத்தை மட்டும் இல்ல, ஒரு புதிய தெம்பையும் கொடுக்க போறாருங்கிறது தான் முக்கியம். நீங்க விருச்சக ராசியா இருந்தாலும் சரி, விருச்சக லக்னமா இருந்தாலும் சரி, உங்க ராசி அதிபதி லக்னாதிபதி உங்க ஆறாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் இவ்வளோ நாளா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா உங்க பாக்கியஸ்தானத்துல போய் நீச்சமாயிட்டார். பாக்கியஸ்தானத்துல லக்னாதிபதி நீச்சமானா வாழ்க்கை இருண்ட காலமா மாறிடும். கொடுத்த பணத்தை யார்கிட்ட கொடுத்தோம், வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பயத்துல வாழறோம் பாருங்க. அந்த பயம் முடிவுக்கு வரும். இப்போ வெளிப்படையா சொல்லணும்னா தேவையில்லாத சிக்கல்கள், அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டியிருக்கலாம் ஒண்ணு, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டியிருக்கலாம் ரெண்டு, மூன்றாவது விஷயம் பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில உடன் பிறந்த சகோதர வகையில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி ஐந்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுறதுக்கும் ஒரு நம்பிக்கையோட நம்ம வாழ்க்கையை தொடங்குறதுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நல்லா இருக்கும்னு நினைச்ச நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்ததற்கு முக்கியமான காரணம் செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் நீச்சமாகி உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்தார். அதுவும் உயிருக்கு ஒப்பான ஒரு சம்பவங்களை எல்லாம் சில இடங்கள்ல ஏற்படுத்தியிருப்பார். நம்ம வாழ்க்கையில தவறான முடிவுகளை எடுக்கலையே தவிர அந்த தவறான முடிவுகளை மன ரீதியா எடுக்கும் சூழ்நிலையை உருவாக்கிட்டாருன்னே சொல்லணும். இந்த செவ்வாய் எப்படி இருந்தும் ஒரு நாள் பெயர்ச்சியாகி தான் ஆகணும். அந்த விதி மாறும் ரகசியம் தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையை சாதகமா கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் ரெண்டு விஷயங்கள் முக்கியம். ஒண்ணு, செவ்வாய் பலமா இருக்கும்போது அந்த மாதம் எந்த பெயர்ச்சிகள் ஆனாலுமே அது பலத்தை தான் கொடுக்கும். உங்க ஏழாம் வீட்டு குரு வக்ரகதியில இருக்கார். குடும்பத்துல விட்டு கொடுத்து போகலன்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிடும். அப்படிப்பட்ட பிரச்சனைக்குரிய நிலையில தான் இப்போ உங்களுக்கு வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
ஸோ இந்த நேரத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்சதுனால தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள், ஏன் மன வருத்தங்களே அதிகம் ஏற்பட்டிருக்கும். நீங்க உட்கார்ந்து பேசி ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணலாம்னு நினைச்சாலும் முடியாது. சகோதரர்கள் வகையில பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகளே ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். இன்னொரு விஷயம், நீச்ச செவ்வாயின் பார்வை முயற்சி ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால உங்களுக்கு என்ன ஆகும்னா எடுக்கும் முயற்சிகளில் தோல்விகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சமாதான பேச்சுவார்த்தைங்கிறத தாண்டி ஒவ்வொரு முறை முயற்சி எடுக்கும் போதும் முயற்சி ஃபெயிலியர் ஆகும்போது என்ன தோணும் நமக்கே, நம்ம ஏதோ தப்பு பண்றோமோ, நம்மளால இதுக்கு மேல முடியாதோ, நம்ம இனிமே ரிஸ்க் எடுக்க கூடாது, நமக்கு யாராவது ஒருத்தவங்களுடைய உதவி தேவை அப்படின்னு தோணும் இல்லையா? பண ரீதியான செலவு ஒரு பக்கம், திடீர்னு உடல்நல தொந்தரவுகள் ஒரு பக்கம், உடல்நிலை சரியில்லாம மோசமா போகக்கூடிய சூழல், திடீர்னு உடம்புக்கு டெஸ்ட் எடுக்கணும், மாத்திரை சாப்பிடணும், மாத்திரை இல்லாம மூன்று மாதம் கடந்திருக்கவே முடியாது. நீங்க ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்தா திரும்ப வாங்கவே முடியாது. பணம் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அதை அடைக்கிறதுக்கான அமைப்பு சூழ்நிலையே ஏற்பட்டிருக்காது. ஒரு ட்ரெஸ் கூட நிம்மதியா போட முடியாத காலகட்டம்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த செவ்வாய் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துவார்னா மன ரீதியான தாக்கத்தை அதிகமா ஏற்படுத்துவார். நிலக்காரகன், பூமி காரகன் செவ்வாய். மன ரீதியான பிரச்சனை ஒரு பக்கம். ஒரு சிலருக்கு உங்க வீட்டுல வாஸ்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தா செவ்வாய் நீச்சமாகும் போது பிரச்சனை அதிகரிக்கும். இந்த நீச்ச செவ்வாயுடைய தாக்கம் உங்க வாழ்க்கையில குறையணும்னா இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமா முருகப்பெருமான் வழிபாடு அதிகம் செய்யணும். சீர்காழியில இருக்கக்கூடிய சட்டநாதர் கோவில வழிபாடு செய்யணும். அதே மாதிரி செவ்வாயுடைய ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோவில வழிபாடு செய்யணும். விருச்சக ராசினாலே அதிகம் வைத்தீஸ்வரன் ஆலயம் போயிட்டே இருக்கணும். அதுவும் செவ்வாய்க்கிழமை நீங்க இறை வழிபாடு செய்யாம இருக்கவே கூடாது. அடுத்த ஒரு விஷயம், இந்த செவ்வாய் ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வக்ரகதியில மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாரார். மிதுன ராசிங்கிறது உங்க அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் அமர்வது பலமிழக்கும் நிலைன்னு ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனா நிச்சயமா இது யோக அமைப்பு தான். அஷ்டமத்துல எந்த கிரகம் அமர்ந்தாலும் பிரச்சனை தான். ஆனா அஷ்டமத்துல செவ்வாய் அமர்ந்தால் பலம். அதுவும் வக்ரகதியில இருக்காரு இல்லையா? இந்த செவ்வாய் வக்ரகதி அடையும் போது என்ன ஆகும்னா எதிர்பார்க்காத ட்விஸ்டை எல்லாம் லைஃப்ல ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, திடீர்னு பணம் வரும். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, ஆனா திடீர்னு லேண்டு பிரச்சனை சால்வ் ஆகும். நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் சால்வ் ஆகும். நீங்க எந்தெந்த இடத்துல எந்தெந்த சிக்கல்களை அனுபவிச்சீங்களோ அதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா விடுபடும். உங்க பல நாள் மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும். உடல்ல ஒரு பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட ஒரு பயம், அது எப்ப சரியாகும் எப்படி சரியாகும் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். இந்த பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ஒரு சந்தோஷம் உருவாயிடும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தை மாத ராசி பலன்கள்ல மூன்று விஷயங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம். பார்க்காதவங்க அவசியம் தை மாத ராசி பலன் போய் பார்த்துட்டு வாங்க. குரு வக்ர நிவர்த்தியாகல, செவ்வாயும் நீச்சகதியில இருக்கார். அதனால மாத முதல் பாதி கொஞ்சம் கவனம்னு சொல்லியிருப்போம். ஆனா இப்போ இந்த செவ்வாய் வக்ரகதியில ரிவர்ஸ்ல போகும்போதே உங்களுக்கு நல்லது நடக்க துவங்கிடும். அந்த குரு வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா ரொம்ப பயங்கரமான சாதகமான அமைப்பு உருவாக ஆரம்பிச்சிரும். கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் பிரச்சனைகள் உடனடியா முடியும், ஒரு முடிவுக்கு வரும். முக்கியமா நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தா நிச்சயமா நம்ம எதையும் சாதிக்கலாம். ஒரு ஜாதகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இறை வழிபாடு செய்யும் போது நூறு மடங்கு இல்ல இருநூறு மடங்கு உங்களுக்கு வாழ்க்கை வெற்றியை கொடுக்கும். ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களுக்கும் வரவிருக்கும் குரு பெயர்ச்சி அஷ்டமத்துல எட்டாம் பாவகத்துல குரு பகவான் மறைந்து உங்களுக்கு தோல்வியை கொடுக்கலாம். ஆனா இந்த அஷ்டமத்துல செவ்வாய் வக்ரகதி அடையும் போது என்ன பண்ணுவார்னா சாதகத்தை கொடுப்பார். ஏன்னா இவருடைய ஏழாம் பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உடைந்த குடும்பத்தை, பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்ப்பார். கணவனோ மனைவியோ தவறான சில பிரச்சனைகளால பிரிஞ்சிருக்கீங்க, தவறான சில விஷயங்களால விலகி இருந்தீங்கன்னா கூட இனிமே குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்துவார். ஓப்பனா சொல்லணும்னா பெண்களுக்கு சாதகமான காலகட்டம்னு சொல்லலாம். பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விருச்சக ராசி அன்பர்களுக்கு மருத்துவ செலவுகள் ஒரு முடிவுக்கு வரும். மருத்துவ பிரச்சனைகளில் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். பெண்களால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்துல பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகும். சமுதாயத்துல ஏற்பட்ட கெட்ட பெயரெல்லாம் சரியாகும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு பாக்கிய தந்தை ஸ்தானம் பலமிழந்து இருந்தது இல்லையா? அப்பா கிட்ட பேச முடியாம, அப்பாவை பத்தி யோசிக்காம, அப்பா மேல இருந்த ஒரு வருத்தம் எல்லாம் மாறும். மனசு உடைஞ்சு போயிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே சரியாகும். உங்களுக்கும் தந்தைக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப் இனிமே நல்லா இருக்கும். வெளிப்படையா சொல்லணும்னா உங்க தாம்பத்திய வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும். செவ்வாய் உங்களுக்கு அவ்வளவு நல்லது செய்வார். ஏன்னா குடும்பஸ்தானத்தை ஏழாம் பார்வையா பார்க்கறது சிறப்பு. அதனால இனிமே வாழ்க்கையை தொடங்குங்க, உங்க விதி மாறும், நிச்சயமா மாறும். உண்மையில் சொல்லணும்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறாருங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.